கும்பராசி அப்பாடி ஈசனுக்கே ஈசனுக்கே ஈசன் சமக்கரகம் இல்லையா சனீஸ்வரர். நீ என்ன செய்யற? அவராது மனைவிக்குன்னு ஒன்று ஒரு சாணத்தை கொடுத்து சுயநலத்தோடு இருக்காரு அந்த பாவி மனுஷன். இவர் அப்படி இல்லைங்க, இவர் அப்படி இல்லை. இந்த மக்களுக்கு என்ன தீமையை செய்யணும், முதல்ல கெடுக்கணும். அந்த கெடுக்கிறதுல அவர் எப்படி இருக்கார், அந்த கெடுக்கிறதுல அவர் தப்பிச்சிட்டாரா, இந்த வெயிலுக்கு அவர் தப்பிச்சிட்டாரா, இந்த பனிக்கு இவர் தப்பிச்சிட்டாரா, இந்த குளிருக்கு இவர் தப்பிச்சிட்டாரா, இந்த நோய்க்கு இவர் தப்பிச்சிட்டாரா, இந்த தைராய்டுல இருந்து தப்பிச்சிட்டாரா, இந்த விபத்துல இருந்து தப்பிச்சிட்டாரா, எப்பா கிங்குடா அப்படிங்கிறாங்கல்ல. அப்ப எல்லாத்துக்கும் வழக்கு, எல்லாத்துக்கும் முறைப்படி செய்யக்கூடியவர், procedure, proceeder in process, perfect process at Saneeswarar. அந்த பெர்ஃபெக்ட்ங்கிறது நவகிரகத்துல அவர் ஒருத்தருக்கு தான். என்னடா சுவாமி சனீஸ்வரருக்கு ரொம்ப ஐஸ் வைக்கிறான்னு நினைக்காதீங்க, ரொம்ப புகழ்ந்துடுறாருன்னு நினைக்காதீங்க. அவருடைய புகழ் நம்ம பாடுறதுக்கு கொடுத்து வைக்கணும். அவருடைய குணங்கள், அவருடைய திருவடியை வணங்குவதற்கு நமக்கு கொடுத்து வைக்கணும். அதே அளவுக்கு என்னென்ன கெடுக்கிறாரோ அந்த அளவுக்கு கீழே இருக்கக்கூடிய இலை மேலே வரும், மேலே வரும். நீங்க பொறுமையாக செயல்பட்டால், பொறாமை இல்லாமல் பொறுமையாக செயல்பட்டால் மிக பெருமையோடு மேலே வரும், உயர்வை கொடுக்கும், பண்பை கொடுக்கும், பாசத்தை கொடுக்கும், பதவியை கொடுக்கும், பட்டத்தை கொடுக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும். புகழ், வான் புகழ், பெருமை எத்தனைக்கும் சொந்தக்காரது சனீஸ்வரர் தான். ஏன்னா சனீஸ்வருடைய கோள் தானே இப்போ நம்ம பேசிட்டு வரோம். அப்போ அவரை பற்றி நம்ம பேசலன்னா அப்போ ஏன் ஆயிலே குறைச்சிருவாரு, ஏன் ஆயில குறைச்சிருவார்ல, அவரையாவது பேசணும்ல. அப்ப சனீஸ்வரர் கும்பத்துக்கு எப்படி இருப்பார்? கும்பத்துக்கு சொந்தக்காரர், கோபுரத்துக்கு சொந்தக்காரர், அன்புக்கு சொந்தக்காரர், நீதிக்கு சொந்தக்காரர், நிர்மால்யமானவர். மன மானசீகமா அவரை வழிபடுங்க. எங்கேயும் போக வேண்டாம். இந்த உலகத்துல, இந்த இந்த கலி யுகத்துல, இந்த அதை என்ன சொல்றது, இந்த போக்குவரத்து நெரிசல்ல நீங்க எங்கேயும் போக வேண்டாம். உங்க வீட்டுல, உங்க வீட்டை தேடி வர்றார் பாருங்க சனீஸ்வரர். அவருக்கு மட்டும் இந்த பழைய இதுகளை மட்டும் எதுவும் வச்சிடாதீங்க.
கொஞ்சம் வடிச்சோன்னு கொஞ்சம் சூடாக வச்சிருங்க. அப்படியே உங்களுக்கு எல்லாம் கலைந்து, உங்கள் துன்பமெல்லாம் கலைந்து போயிடும். உங்கள் துன்பமெல்லாம் கலைந்து போயிடும். கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஜென்மச்சனி அதுவும் அப்படித்தான். அஷ்டமத்து சனியும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அஷ்டமத்து சனியும் ஜென்மச்சனியும் தான் how to learn, how to life, how to property, how to relationship. என்ன, எது என்ன, எப்படி இருக்கணும், உறவுனா என்ன, உள்ளம்னா என்ன, பணம்னா என்ன, பகட்டுனா என்ன, துன்பம்னா என்ன, துயரம்னா என்ன, வெக்கம்னா என்ன, மாடம்னா என்ன, சொரணைன்னா என்ன, அசிங்கம்னா என்ன, கேவலம்னா என்ன, யாருக்கு செய்வா? யாரு செய்வா? சுக்கிரன் செய்ய மாட்டான், சூரியன் சந்திரன் செய்ய மாட்டான். அவங்களாம் பிரஸ்டீஜ் இருக்கக்கூடிய லைட் பிளானட். இவருக்கு இவருக்குத்தான் அந்த எலிஜிபிலிட்டி, இவருக்குத்தான் அந்த அனுசரணை, இவருக்குத்தான் அந்த அருகதை, இவருக்கு தான் அந்த அருள் தன்மை, இவருக்கு தான் அந்த கொடை வள்ளல், இவருக்கு தான் அந்த கொடைத்தன்மை. அதனால தான் சனீஸ்வரனுக்கு நம்ம அந்த அளவுக்கு நம்ம அவரை பாதம் பணிந்து வணங்குறோம். மகர கும்பத்துக்கு உரியவங்களும் அவரையே வழிபடுங்க, ஆஞ்சநேயர் வழிபடுங்க, பிள்ளையாரை வழிபடுங்க, பிள்ளையார் வழிபடுங்க, ஆஞ்சநேயர் வழிபடுங்க.